ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 39:3. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்னி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்தில் அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற வேதம், இந்த வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது நம்மளுடைய இருதயம் அக்னியை போல எழும்புமா, அனல் பற்றி கொண்டு எழும்புமா. கர்த்தர் பேசுகிறதை நாம் கேட்போம். அப்பொழுது நம்மளுடைய நாவினால் நம்ம என்ன பண்ணுவோம்? விண்ணப்பம் பண்ண ஆரம்பிப்போம். தேவ சித்தத்தின்படி நாம் விண்ணப்பம் பண்ண ஆரம்பிப்போம். நம் வசனத்தோடு விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். சங்கீதம் 55:17 சொல்லுகிறது, அந்தி சந்தி மதியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். கர்த்தருடைய வசனத்தோடு உட்கார்ந்து தியானம் பண்ணி, ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க, இந்த வார்த்தையின்படியே எனக்கு செய்யுங்க, இது உம்முடைய வார்த்தை, கர்த்தர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார். அப்போ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி நீங்கள் முறையிடும் பொழுது அவர் உங்களுடைய சத்தத்தை கேட்பார், உங்களுக்கு பதில் கொடுப்பார். சங்கீதம் 63:6-8 சொல்லுகிறது, என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. ஆண்டு பற்றி கொண்டு நம்மளுடைய ஆத்மியிலும் ஆத்மாவிலையும் தேவனை துதித்து கொண்டு அவர் வசனத்தை பிடித்து கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வலது கரம் நம்மை தாங்குகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதம் 39:3 சொன்னது போல அவருடைய வார்த்தை நமக்குள்ளாய் அனல் கொண்டு நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் தருவார். அந்தி சந்தி மதியான வேளையில் அவருடைய வார்த்தையை கொண்டு முறையிடும் பொழுது கர்த்தர் நம் சத்தத்தை கேட்பார். நம்மளுடைய ஆத்மாவில் ஆண்டவருடைய சமூகத்தை துதிச்சு போற்றி பாடி ஆண்டவருடைய வசனத்தை தியானித்து அந்த வசனத்தின் வழியாய் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வலது கரம் நம்மளை தாங்கி நம்மளுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.